நம்ம இப்போ பார்க்குற இந்த வீடு பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 3.5 சென்ட் இடத்துல 2 பெட்ரூமோடு இருக்கக்கூடிய ஒரு அருமையான புது வீடு சேலுக்கு பார்க்குறோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிணத்துக்கடவு ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. சைட்டு பார்த்தீங்கன்னா மேற்கு தெற்கு கார்னர் சைட்டில் வீடு வடக்கு ஃபேஸிங்கில் கட்டியிருக்காங்க. கார் நிறுத்துறதுக்கு நல்லாவே அளவாக ஒரு பெரிய காரே நிறுத்திக்கலாம். பேஸ் கொடுத்து உங்களுக்கு நீட்டாக அதுக்கு ஃபுல்லாகவே பார்க்கிங் டைல்ஸ் போட்டு நீட்டாக பண்ணியிருக்காங்க. சின்னதாக ஒரு அழகாக ஒரு சிட் அவுட்டும் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்டேஜ் வாலுக்கு எல்லாமே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. நீங்கள் ஏதாவது அழுக்கு பட்டாலும் தொடச்சிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் பெயிண்டெல்லாம் பண்ண வேண்டியதில் நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. கரெக்டாக ஜலமுள்ள தொட்டியும் ப்ளஸ் ஒரு போர்வெல்லும் போட்டிருக்காங்க. நல்ல தண்ணி வாட்டர் கனெக்ஷன், பைப் கனெக்ஷன் வெளியே வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. அதுவும் உங்களுக்கு உள்ளே வந்துடும். அவுட்டரில் டாய்லெட் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. வீடும் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டான வீடு. ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 16 சைஸ் கொடுத்துருக்காங்க. 2 பெட்ரூம் இருக்குது. ஒரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 10 சைஸ், அதுவும் அட்டாச் டாய்லெட்டோடு கொடுத்துருக்காங்க. மெயினாக மெட்டீரியல்ஸ் எல்லாமே உங்களுக்கு நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபிட்டிங்ஸ் ஐட்டம் சரி, பெயிண்டிங் சரி, ஒயரிங் எல்லாமே நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி பொருள் யூஸ் பண்ணி தான் எல்லாமே பண்ணியிருக்காங்க. சின்னதாக ஒரு பூஜா ரூமும் கொடுத்துருக்காங்க. ஒரு ஹால்லேயே பார்த்தீங்கன்னா அளவாக சின்னதாக ஒரு குட்டியாக ஒரு பூஜா ரூமும் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு கிச்சன் ப்ளஸ் டைனிங். சிம்பிளாக பண்ணாலும் ரொம்பவே நீட்டாக பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து நீங்கள் அப்படியே டைனிங் பக்கமாகவே இருக்கிற மாதிரி அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 16 மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. மெயினாக பெயிண்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கஜ கஜன்னு கொடுக்காம ரொம்பவே நீட்டாக அழகாக பண்ணியிருக்காங்க. மெயினாக வந்து கிணத்துக்கடவுல நிறைய பேர் வந்து வீடு தேடுறீங்க. அதே மாதிரி கிணத்துக்கடவு மெயினான ஏரியா, நல்ல ஒரு கேட்டட் கம்யூனிட்டி இருக்க மாதிரி ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. பக்கத்துலேயே நிறைய வீடுகள் இருக்குது, எல்லா சௌகரியமும் இருக்குது. கிணத்துக்கு டவுனுக்கும் பக்கமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து போக்குவரத்துக்கும் பிரச்சனை இருக்காது. நம்மளுக்கு காலேஜு, ஸ்கூலு, ஹாஸ்பிட்டல், பேக்கரிஸ் உங்களுக்கு எல்லா வசதியுமே பக்கமாகவே இருக்குது. பஸ் ஃபெசிலிட்டியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர் ஆகட்டும், பொள்ளாச்சி ஆகட்டும், லோக்கல் கிராமத்துக்கு எங்கே போகிறனாலும் நிறைய பஸ் இங்கே இருக்குது. இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா 60 லட்சம் ரூபா கேட்குறாங்க. இடத்த நேரில் பாருங்கள், அனுசரித்து பேசிக்கலாம். Thank you for வாட்சிங்.